நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தோட அன்னாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம். அன்னாபிஷேகம்னாலே கங்கை கொண்ட சோழபுரம் தாங்க. கிட்ட
மூவாயிரம் கிலோ மேல் அரிசி பாய்லர் வைத்து பாத்திரங்களில் நீராவியில் வடித்து இந்த ஒரு கோவிலில்தான் சுவாமியை முழுவதும் அன்னத்தால் மூடுகிறோம்.
இந்த அன்னத்தை சாப்பிட்டு போகிறவங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருக்கிறது சமம்.
எவ்வளோ அரிசி பாட்டி கொடுக்குறீங்க?
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ. இல்லை, ஜெயங்கொண்ட நகராட்சியில் வேலை பார்க்குறோம்.
ஏன் அண்ணன்?
ஏதோ நான் நான் சாமிக்காக செய்கிறோம்.
அவ்வளோதான். நீங்கள் எல்லாரும்
இந்த சிவனை பார்த்தது எனக்கு வந்து எனக்கு அறியாதையே ஒரு உணர்வு. அதாவது இது நம்மளை கூப்பிட்டு இந்த சாமி கேட்டிருக்குன்னா அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதல்.
சரி, நீராவி மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த குக்கர்ஸில் அன்னம் வடித்து வடித்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஃபுல்லாக வடிப்பாங்க.
இந்த அன்னாபிஷேகம் கோடி லிங்க லிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ சரி.
ஒவ்வொரு பருக்கைக்கும் ஒவ்வொரு சிவலிங்கம்.
எண்பத்தி நாலில் ஒன்றுமே இல்லாத இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்று இது அன்னாபிஷேகம் என்றால் கங்கை கொண்ட சோழபுரம் என்று உலகத்தில் யார் வேணாலும் சொல்லும் அளவில் வளர்ந்திருக்கிறது.
ஐயா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கிறேன்.
அது அங்கேயே சிவன் குடி இருக்காரு. இந்த சிவன் எப்படி இருக்காரு?
அங்க மலையே சிவன், இந்த சிவன் பிரம்மாண்டமா லிங்கமா இருக்கிறதுனால அன்னாபிஷேகத்துல ஏகப்பட்ட அன்னம். அந்த ஒவ்வொரு அரிசியும் அந்த அன்னமாகும் போது அது லிங்கமாகுது. ஆமாம், பிணை வந்து அணையுஞ்சாரல் அண்ணாமலையாரே.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தோட அன்னாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம். அன்னாபிஷேகம்னாலே கங்கை கொண்ட சோழபுரம் தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வருஷமாக டன் கணக்கில் சாதம் வடித்து அது சிவனுக்கு சாத்துவாங்க. அந்த நிகழ்ச்சி இங்கே நடந்துட்டுருக்கு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த சாதம் வடிக்கிற ப்ராசஸ்ஸு ஆற வச்சு அதை ட்ராலியில் எடுத்துகிட்டு போய் அந்த சூப்பரான விஷயம்லாம் நடக்குது. அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். அவ்வளோ பக்தர்கள் வராங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அன்னம் வடித்து அது அப்படியே போயிட்டே இருக்குது. அது எல்லாமே இப்போது அந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்ப்பீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையிலே கோயிலுக்குள்ளே எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஏழரைக்கே வந்துட்டோங்க. சீக்கிரம் வீடியோ எடுத்துகிட்டு போகிற ஒரு கட்டாயம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தடுப்புகள் அமைச்சிருக்காங்க, தெரியுதா? மக்கள்லாம் க்யூவில் நின்று வெயிட் பண்ணி தான் போகணும். இப்போ காலையிலே சாதம் இது பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து மேகம் மூட்டை கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டை எல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். தானம் இதெல்லாம் வச்சு தான் அன்னதானம். இப்போது அன்னாபிஷேகத்துக்கு சாதம் வடித்து அது சிவன் கிட்ட போகும். இது போல் நூற்றுக்கணக்கான மூட்டையில் அரிசி வந்திருக்கும். காலையிலே பக்தர்களும் வெளியூர்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்கள், கொடிமரம், பெரிய நந்தி. அங்கே ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா நந்தி காதில் வேண்டுதல் தெரிவிச்சிட்ருக்காங்க. பாடல் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருக்குது. பார்ப்போம், போய் அன்னம் வெடிக்கிறத பார்க்கலாம். இதில் தான் பார்த்தீங்கன்னா அன்னம் வெடித்து ட்ராக் போல் போட்டிருப்பாங்க. அதில் அப்படியே அன்னம் போய்கிட்டே இருக்கும். அந்த சாதம் சோறுங்கிறது போய்கிட்டே இருக்கும். உள்ளே போயிட்டு சிவனுக்கு இது நடந்துகிட்ருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இது கட்டியிருக்காங்க, தடுப்புகள். மக்கள் உள்ளே போயிட்டு க்யூ நிற்க கட்டியிருக்காங்க. நம்ம சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடுறோம், சரிங்களா? காலையிலே தடுப்பு தான். ஏன்னா மக்கள் வெயிட் பண்ண கோயிலுக்குள்ளே அந்த எந்த ஒரு வெக்கையும் தெரியக்கூடாதுன்னு இந்த வாட்டி டேபிள் ஃபேன் வச்சுருக்காங்க. நல்லா காற்று வர்ற மாதிரி டேபிள் ஃபேனு. இது ஒரு சூப்பரான இனோவேஷனுங்க. இது வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி டேபிள் ஃபேனு. நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க, இதாக இருக்கும்னு சொல்லிட்டு வேர்வை அந்த வெக்கெல்லாம் வரும்னு சொல்லிட்டு இப்படி சூப்பராக பண்ணிட்டாங்க.
புவிவார் உள்மகிழோங்கும் கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் உள்மகிழோங் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்துள் நின்ற நீலக்கடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, வாராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுவதும் ஓய உரைப்பவன் யான் கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தேனி எண்ணுதற்கும் எட்டாய்.
அந்த இடத்துல தான் பக்தர்கள் நின்று போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபதாயிரம் மேலே பக்தர்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நைட்டு வந்து இந்த சாதம் இப்போ சாத்த ஆரம்பிச்சது. நைட்டு வரையும் சாத்திட்டு இருப்பாங்க. ஒரு ஏழு ஏழரைக்கு மேலே எட்டு மணிக்கு எல்லாத்தையும் கலைச்சி மக்களுக்கு கொடுத்துருவாங்க. அதில் ஒரு சாதம் கூட வேஸ்ட் ஆகாது. உணவாக தான் போகும். ம மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், மாடு, மீன் எல்லாத்துக்குமே அது உணவாக இன்னைக்கு கொடுத்துருவாங்க. ஒரு பசி உலகத்தில் இருக்கக்கூடாதுங்கிற கான்செப்ட்லையும் இது செஞ்சது தான் அன்னாபிஷேகம். பாருங்க, கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலோட கோபுரத்தோட அழகை. இன்னைக்கு ஒரு நாள் கோயில் சூப்பராக இருக்கும். அன்னாபிஷேகம்னாலே அது கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நேரில் வந்து ஒரு முறையாவது பாருங்க. வருஷம் வருஷம் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அன்னம் வந்துக்கிட்டே இருக்குது மூட்டை மூட்டையாக. பக்தர்கள் மூட்டையாகவும் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்ருப்பாங்க.
எவ்வளோ அரிசி பாட்டி கொடுக்குறீங்க?
அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ. நீங்களாம் என்ன செய்கிறீங்க?
நகராட்சி முனிசிபாலிட்டியில் நகராட்சியில் ஜெயங்கொண்ட நகராட்சியில் வேலை பார்க்குறோம்.
ஏன் அன்னதானம் ஏன் த- அரிசி கொடுக்குறீங்க?
ஏதோ நான் நான் சாமிக்காக செய்கிறோம்.
ஆ, அவ்வளோதான். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சுருக்கீங்க.
ஆ, எல்லாரும்.
சரி சரிங்க.
அது இது என்னதான் மூணு வருஷம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
மூணு வருஷமா வாங்கி கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்குது. இப்போ இந்த அன்னாபிஷேகத்தை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய பேர் ரவிசங்கர்.
ஓ, சரி.
அன்னாபிஷேக கமிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து காஞ்சி பெரியவர்கள் சொல்லி லோகக்ஷேமத்திற்காகவும் உள்ளூர் ஜனங்கள் சுபிக்ஷமாகவும் எல்லா விதமான வளமும் பெற்று நல்லபடியாக வாழவும் நிறைய மழை பொழியவும் அன்னாபிஷேகத்தை இந்த கோயில் ஆரம்பிக்க சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துலேருந்து நாற்பத்தொன்னாவது வருடமாக நடந்து வருகிறது.
ஓ சரி சரிங்க.
மூவாயிரம் கிலோ மேல் அரிசி பாய்லர் வைத்து பாத்திரங்களில் நீராவியில் வடித்து இந்த ஒரு கோவிலில்தான் சுவாமியை முழுவதும் அன்னத்தால் மூடுகிறோம்.
சாமி முழுக்க ஓ சரி சரிங்க.
முழுக்க.
அதுக்கு மூ- மூவாயிரம் கிலோ, மூணு டன். ஓ
மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி இரநூறு கிலோ அரிசி, பச்சை அரிசி சுவா- வடித்து இங்கு சுவாமிக்கு சாத்தப்படுகிறது.
ஓ ஓகே.
சாயந்தரம் ஆறு மணிக்கு தீபாராதனை முடிந்து எட்டு மணிக்கு மேல் அன்னத்தை கலைத்து மேலே ருத்ரபாகம் என்று லிங்கத்தில் இருப்பதெல்லாம் ஜனங்களுக்கு, பொது ஜனங்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்பட்டு அதனுடன் ஒரு சாம்பாரோ வேறு ஏதாவது ஒரு தொட்டுக்க கொடுக்கிறோம்.
ஓகேங்க.
அது மேல் ஆவுடையார் பாகம் என்ற விஷ்ணு பாகத்தில் இருக்கும் அரிசியெல்லாம் எடுத்து நாலு கால் பிராணிகள், ரெண்டு கால் பிராணிகள், கோழி, மாடு, குதிரை, ஆர் பாக்கி பறவைகள், அதற்கும் கீழே அவர் கிளாஸ், அந்த மணி கிளாஸ், அந்த விழுற மாதிரி இருக்கிற போர்ஷனில் எல்லாம் எடுத்து மென்மையாக பறவைகளுக்கும் பறவை இனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது.
ஆ ஓ. ஓ.
அதிலேயே மற்றொரு பாகம் பூமியில் பள்ளம் இருக்கிற இடத்தில் தூவி ஃபுல்லாக போட்டுவிட்டால் புழு பூச்சிகளுக்கு அது ஆகாரமாகும்.
ஓகே. அந்த அன்னம் வந்து எ- எல்லாருக்குமே உணவாக போயிடும்.
தரையில் இருக்கும் கடைசியில் இருக்கும் ஒரு இருபது கூடைகளை வழித்து எடுத்து சமுத்திரம் இல்லை இங்கு பக்கத்தில் அணைக்கரை இருக்கிறது, தண்ணீரில் போட்டுவிட்டால் மீன் முதலிய ஜீவராசிகளும்.
ஆமாம். மீன்.
இது பெரியவர்களின் ஆக்ஞை. அதன்படி இன்று வரை ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி ஆனாலும் அது மாதிரி செய்து வருகிறோம். அது இந்த சிவபெருமானின் பரிபூர்ண அனுகிரகத்துடன் ஆரம்பித்து எண்பத்தி நாலில் ஒன்றுமே இல்லாத இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்று இது அன்னாபிஷேகம் என்றால் கங்கை கொண்ட சோழபுரம் என்று உலகத்தில் யார் வேணாலும் சொல்லும் அளவில் வளர்ந்திருக்கிறது.
ஓ சரி. ஓகே. இந்த ஒவ்வொரு அன்னத்தையும் சிவலிங்கம்னு சொல்லுவாங்க, அது எப்படிங்க?
ஆமாம், ஒவ்வொரு அன்னமும் இன்று சிவலிங்கமாக பாதிக்கப்படு சிவலிங்கமாக நாம் பாவிக்கிறால் பாவித்ததால் எல்லோருக்கும் அது போய் சேர வேண்டும். இன்று தரிசனம் செய்தால் மறுபிறவி இல்லை என்று சொல்வதனால் எல்லோரும் பக்தர்கள் வந்து இருபது இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வரை வந்து மழை இல்லாமல் இருந்தால் நிறைய கூட்டம் வந்து செய்கிறார்கள். எவ்வளவு தூரம் முடியுமோ எல்லோருக்கும் பொது பக்தர்களுக்கு அன்னதானமும் மகாசுவாமி மண்டபத்தில் நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு கிடைக்கும்படி செய்கிறோம். நெய்வேத்திய பிரசாதமும் எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறது.
ரொம்ப நன்றிங்க.
நமஸ்காரம், வணக்கம்.
இதான் அந்த பாய்லரு. இந்த பாய்லரில் விறகு வச்சு எரிச்சு எரிச்சு நீராவி மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த குக்கர்ஸில் அன்னம் வடித்து வடித்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஃபுல்லாக வடிப்பாங்க. பாருங்கள், விறகு எடுத்து வச்சுட்ருக்காங்க. அதிலெல்லாம் அன்னம் கொதிச்சிட்ருக்கு நீராவி மூலம். காலைல எத்தனை மணிக்குண்ணா ஸ்டார்ட் ஆச்சு இது?
மூணு மணிக்கு.
மூணு மணிக்கு. ஓ, இன்றைக்கி ஃபுல்லாக எத்தனை மணி வரைக்கும் இது போல் இருக்கு?
ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும்.
சாயந்தரம் ரெண்டு மூணு மணி வரையும்.
மூணு மணிக்கு தான்.
மூணு மணி வரையும்.
ஆ, மூணு மணி வரையும்.
பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் இங்கே வேலை பார்க்கணும். ஓ சரி. இது எப்படிண்ணா நீராவி மூலங்களா? இதில் தண்ணி இருக்கும்.
ம், தண்ணி இதில் இருக்கும்.
ஆ.
அந்த ஆவி வந்து போய்
அந்த குக்கரில் இதாகும். சரி. இதான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரே. இந்த ட்ரே மூலயமா இந்த பச்சரிசி சாதம் வடித்து டன் கணக்கில் இந்த கூடைகள் மூலம் சிவன் கிட்ட போயிட்டே இருக்குங்க. அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. காலையில் சாதம் நாலு மணிக்கு வடிக்க ஆரம்பித்து இப்போ டைம் ஆயிடுச்சு. அடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது போல் ட்ரேயில் கூடைகளில் சாதங்களை நிரப்பி அனுப்பிச்சிடுவாங்க. இது அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ தள்ளி விடுவாங்க, போகும் பாருங்கள். இப்போ தள்ளி விட தள்ளி விட போகிறாங்க. இங்கேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு சிவன் கிட்ட போயிட்டே இருப்பாங்க. அங்கே பாருங்கள், லைன் பை லைனாக நிற்கிறாங்க.
எங்கே போனோம்? இது காலியாக மகாதேவ் காலி இன்னும் காலி இல்லை.
அப்படியே திருப்பி தள்ளி விட்டுருவாங்க.
அன்னாபிஷேகத்துக்கு எத்தனை மூட்டைகள் அரிசி வந்துருக்கு?
இந்த வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு எய்ம் பண்ணியிருக்கோம்.
ஆ மூட்டை
ரெண்டாயிரத்தி ஐநூறு போயிருக்கு.
ஓ சரி சரிங்க. கா காலைல எத்தனை மணிலேருந்து ஆரம்பிச்சிங்க?
இதுவரை காலையில் அஞ்சு மணிலேருந்து.
அஞ்சு மணிலேருந்து.
அஞ்சு மணிலேருந்து.
இப்போ விறகு எரிச்சு எது மூலியமாக இது பண்ண
விறகு எரித்து அந்த பைப்பில் ஸ்டீம் ரெடி பண்ணி ஒவ்வொரு பாய்லருக்கும் கனெக்ஷன் கொடுத்து தண்ணி கொதிக்கும் போது உங்களுக்கு
ஆ ஓகே நீர் ஆ ஆ சரி சரிங்க. ஆ இப்போ எத்தனை மணி வரையும் சாதம் வடிக்கிற வேலையை நடைபெறும்?
ஒரு நாலு மணி வரைக்கும் நடக்கும்.
நாலு மணி வரையும்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் சாமிக்கு பூஜை. அது அது
அதுக்கப்புறம் டிஸ்போஸ் போயிட்டே இருக்கும். இப்போ போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
ஓகே, வடிக்க வடிக்க போயிட்டே இருக்கும். ஓ சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
ஃபுல்லாக சாதம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு தான் இருக்காங்க. சுட சுட கொதிக்க கொதிக்க வரும். அதை அப்படியே கூடைகளில் நிரப்பி அது போய்கிட்டே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கூடையில் நிரப்பிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். மொத்தம் ஆறு கூடைங்களாண்ணா? ஒரு ட்ராக் ஆறு. அப்படியே அண்ணன் தள்ளி விட்டுருவாங்க. ட்ராலியில் போயிட்டே இருக்கு பாருங்க. அது அப்படியே மந்திரங்கள் ஓத அப்படியே எடுத்து சிவன் கிட்ட பாசிங் பண்ணி போய்கிட்டே இருக்கும். மந்திரங்கள் ஓதி அப்படியே சிவன் கிட்ட பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் எத்தனை பேருங்கண்ணா வந்திருக்கீங்க?
மொத்தம் நூறு பேருக்கு மேலே வந்துருப்பான்.
நூறு பேருக்கு மேலே. அப்படியே பாஸ் பண்ணி எப்படி கொண்டு போயிட்டே இருப்பீங்க?
ஆ, நூறு பேருக்கு மேலே. இப்போ ஒன் பை ஒன்னாக போய்டும். அது மேடம் மொத்தம் பன்னெண்டு ட்ராலி, மொத்தம் மூணு ட்ராலி வச்சுருக்குறோம்.
ஆ
அதில் போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி. ஒரு ட்ராலியில் எத்தனை கூடை?
ஒரு ஒரு ட்ராலியில் ஆறு கூட, மூணு ட்ராலியில் மூவாயிரம் பதினெட்டு கூடங்க இருக்குது. பதினெட்டு கூட எல்லாம் போயிட்டே இருக்கும்.
பதினெட்டு போயிட்டே இருக்கும்.
ரன்னிங் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
ஓகே, மந்திரம் ஓதி அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கும்.
ஆ, மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கான் அவன்.
ஓகே,
वेदाभ्यश्च मे दिवरश्च बहुवागुंसिश्च मेन्द्रयामश्च म ऐन्द्रवायवश्च मे मैत्रावरुणश्च म आश्विनश्च मे शुक्रश्च मे मन्थी च म आग्रयणश्च मे वैश्वदेवश्च मे ध्रुवश्च मे वैश्वानरश्च मे ग्राह्याश्च म ऐन्द्राग्निश्च मे वैश्वदेवश्च यज्ञेन कल्पतां पानो यज्ञेन कल्पतां यानो यज्ञेन कल्पतां चक्षुर्यज्ञेन कल्पतां वाग्यज्ञेन कल्पताम्।
பார்த்தீங்கன்னா பாசிங் பண்ணி போயிட்டே இருக்கு பாருங்க.
Hundred, one hundred. One hundred. Transferring. Rice transferring.
And how many people eat in the temple?
Ah, temple.
France. Okay. You know about this function?
No, uh, no, not very well.
Okay.
Annabhishekam. The rice, uh, raw rice was boiled and they put into the Lord Shivalinga, uh, entire uh, Entire Shivalingam.
Entire Sivan. Thirteen feet height. World biggest Shivalinga. Yes.
Huh?
Yes.
Yeah, After six o'clock.
Evening, evening.
After six o'clock. After the Mahadibarana performed, it will take uh, twelve, twelve hours.
One ton high rice.
This will started on four o'clock early morning. The processing, and it will be uh, around completed at six, six P M six P M. Then Mahadibaradhana.
இந்த சிவனை கும்பிட்டு இந்த அன்னத்தை சாப்பிட்டு போகிறவங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருக்கிறது சமம்.
ஓ சரி. இந்த ஒரு பருக்கு சாப்பிட்டாலும்
ஒரு பருக்க சாப்பிட்டாலும் சரி, அந்த அன்னத்தை வீணாக்கக்கூடாது. வீணாக்காமல் ஆயிரம் ஆண்டு இன்னைக்கு இன்னைக்கு சா சாமி கும்பிட்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு தவம் இருக்கிறது சமம்.
வணக்கங்க.
நீங்க இங்க என்ன பண்றீங்க ஐயா?
இங்கே வந்து நான் வந்து தொண்டு செய்யறதுக்காக வந்தேன்.
ஆ, சரிங்க.
கும்பகோணம் பக்கம் ஊர்.
ஆ
அது அன்னதானம், இந்த அன்னாபிஷேகம் பார்க்க வந்ததில் எனக்கு மிக சந்தோஷம்.
ஆ.
இங்கே வந்து ஒரு நீராவி எல்லாம் வந்து ஒரு பாய்லருக்கு பதினஞ்சு கிலோ வரைக்கும் போட்டு ஆறு ஏழு பாய்லரில் அன்னம் வடித்து கொட்டி அதை ஆற வச்சு அதிலிருந்து சிவபெருமானை கொண்டு போய் சாத்துறோம்.
ஆ, ஓ சரி.
அது அன்னம் வழங்கி கொண்டு இருக்கிற டயத்தில் தான் இவங்க ஐயா வந்தாங்க. அதை சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷமா வரீங்க தொண்டு செய்ய?
நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் வரேன்.
ஆ சரி சரி.
எனக்கு இப்போ தான் அந்த அனுகிரகம் கிடைச்சிது.
ஓகே. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க வரீங்க, எப்படி இருக்குங்க அந்த சிவனை பார்க்க?
இந்த சிவனை பார்த்தது எனக்கு வந்து எனக்கு அறியாதையே ஒரு உணர்வு. அதாவது இது நம்மளை கூப்பிட்டு இந்த சாமி காட்டிருக்குன்னா அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல்.
ஆ. ஓ சரி சரி.
இந்த அன்னாபிஷேகத்துக்கு வருஷா வருஷமும் மக்கள் வந்து தன்னுடைய அனுகிரகத்தை பண்ணும். ஒரு ஒரு சாதத்திலும் ஒரு ஒரு சிவலிங்கம் தெரியும். அது பார்க்குற கண்ணோட்டத்தில் இருக்கிறவங்க தெரியும். அதனால எல்லோரும் இந்த அன்னாபிஷேகத்தை கலந்துக்கிட்டு நல்ல விதமான அருளை பெற வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நீங்க எத்தனை வருஷமாம்மா வரீங்க?
நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம்.
ஆ ஓகே. எப்படிங்கம்மா இருக்கு பார்க்க?
அது தெய்வில்லாத காட்சி.
ஓகே. நீங்க சிவன் பக்தர், நிறைய கோயில் போயிருப்பீங்க. இந்த அன்னாபிஷேகம் இந்த கோயில் எப்படி இருக்கு?
இந்த அன்னாபிஷேகம் கோடி லிங்க லிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு.
ஓ சரி.
ஒவ்வொரு பருக்கைக்கும் ஒவ்வொரு சிவலிங்கம்.
ஆ
அது பார்க்க ஆனந்தமும் அனுபவமும் ரொம்ப அவர் ரொம்ப கொடுத்துருக்காரு, ஒரு குறையும் இல்லை. நான் இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம்.
ஓ சரி.
எனக்கே நேற்றே நாங்கள் வந்துட்டோம்.
ஓ.
அவர் அருள் இருக்க போய் தான் எங்களை கூட்டு வந்து சேர்த்துருக்காரு. நாங்கள் எதிரே பார்க்கல.
ஓ சரி.
எங்களுக்கு அவ்வளோ இதாக நடந்தது.
ஓ சரி.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஐயா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ, அது அங்கேயே சிவன் குடி இருக்காரு. இந்த சிவன் எப்படி இருக்காரு?
அங்க மலையே சிவன்.
ஆ.
இந்த சிவன் பிரம்மாண்டமா லிங்கமா இருக்கிறதுனால அண்ணாவீசத்துல ஏகப்பட்ட அன்னம்.
ஆ. ஆ.
அந்த ஒவ்வொரு அரிசியும் அந்த அன்னமாகும் போது அது லிங்கமாகுது.
ஆ. ஆமா.
அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய அதிகப்படியான லிங்க தரிசனம் இந்த இடத்துல மட்டும்தான்.
ஓ, நீங்க இது மாரி பார்த்தது இல்ல?
இது வரைக்கும் இந்த இடம் பார்த்ததே இல்லை.
ஆ, ஓகே.
இதுதான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய பெரும் பெரும் பாக்கியம்.
ஓகேங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப ஆமா.
ஓகே ஓகே. நீங்க ஃபுல்லா அங்கே தான் இருப்பீங்களா?
இல்லை இல்லை, இனி புற- புற- புறப்பட்டுருவேன்.
ஓ சரிங்க, ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
உங்க பேருங்க ஐயா?
வள்ளிநாயகம், திருவண்ணாமலை.
ஓகே, சிவனை நினைச்சு ஏதாச்சும் ஒரு பாடல் பாடுங்களேன்.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமலை நின்று அதிர வெறுத்திருநோடும் ஆமாம் பிணை வந்து அணையுஞ்சாரல் அண்ணாமலையாரே.
ஓகேங்க, ரொம்ப நன்றி.